இப்போ இந்த தலத்தினுடைய பேரு எதிர்கொள்பாடி. இந்த தலத்தினுடைய சுவாமி ஐராவதனேஸ்வரர். இந்த ஐராவதனேஸ்வரர் பத்தி நாம சொல்லணும். இப்போ நம்ம ஒரு திருமணம் பண்றோம்னா முதல்ல பெண் பார்ப்போம். பெண்ணினுடைய அந்த இதையெல்லாம் பார்த்து நாள் குறிப்போம். திருமணத்துக்கு நாள் குறிப்போம். நாள் குறிச்சிட்டு அந்த திருமண அழைப்பு பண்ணுவோம். அப்புறம் திருமணம் பண்ணுவோம். இதுதான் நம்ம பண்ற சடங்கு. அதே மாதிரி தான் இங்க இந்த இடத்துல பொண்ணு வந்து மாப்பிள்ளைய வரவேற்கிறாங்க. அதாவது இங்க இருக்கிற அம்பாள் மாப்பிள்ளைய வந்து சிவபெருமானை வரவேற்று, அதுதான் எதிர்கொள் பாடி. அந்த வரவேற்று அதுக்கு முன்னாடியே அங்க வேள்விக்குடியில அந்த முனிவர் எனக்கு வந்து பார்வதி தேவி வந்து மகளா பிறக்கணும் அப்படின்னு புத்திர காமஷ்டி யாகம் பண்றார். 1000 யாகம் பண்றார். அப்ப சிவபெருமான் அவர் கனவுல தோன்றி அவரை வந்து நான் வந்து உனக்கு பார்வதி தேவியை மகளா பிறக்க வைக்கிறேன் அப்படின்னு பிறக்க வச்சு, அதுக்கப்புறம் சிவபெருமானை இந்த தலத்துக்கு வர வச்சு நம்ம இப்போ பார்த்தோம் பாருங்க திருமணம். அந்த கல்யாண சுந்தரேஸ்வரரை அவருக்கு மணம் முடிச்சு கொடுக்கறது தான் இந்த 3 தலத்தினுடைய சிறப்பு. அதுதான் இந்த தலத்தினுடைய சிறப்பு. 3 தலமே இதனுடைய அடிப்படையில தான் இந்த 3 தலமே நாம வந்து சிந்திச்சு வணங்கணும். இதுல இந்த தலத்தினுடைய தல வரலாறு பார்த்தீங்கன்னா, பரத்வாஜ மகரிஷி தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க புத்திர காமஷ்டி யாகம் நடத்தினார். அவருக்கு பார்வதி தேவி குழந்தையாக பிறந்தார். மனப்பருவம் வந்தபோது சிவபெருமானிடம் அவளை மணந்து கொள்ளும்படி பரத்வாஜ மகரிஷி வேண்டினார். சிவபெருமானும் அம்பிகையை மணக்க பூலோகம் வந்தார். பரத்வாஜரும் மாப்பிள்ளையாக வந்த சிவபெருமானை பூர்ண கும்ப மரியாதையுடன் வரவேற்றார். பரத்வாஜரின் மரியாதையை ஏற்ற இறைவன் அவரது வேண்டுதலுக்காக இங்கே எழுந்தருளினார். பரத்வாஜர் எதிர்கொண்டு அழைத்ததினாலே இந்த தலத்திற்கு எதிர்கொள்பாடி என்று சுவாமிக்கு திரு எதிர்கொள்பாடி உடையார் என்ற பெயரும் உண்டானது. ஐராவதம் என்னும் இந்திராணி யானை வழிபட்டதனாலே இதற்கு ஐராவதனேஸ்வரர் என்ற பெயரும் பிற்காலத்திலே உண்டானது. இந்த ஐராவதம் யானை எப்படி இந்த பூலோகத்துல வந்து இங்க வந்து வழிபாடு இறைவன் வழிபாடு பண்ணதுன்னா அதுக்கெல்லாம் நீங்க எல்லாம் திருவிளையாடல் புராணத்தை தான் பார்க்கணும். அங்கதான் வந்து இந்த இந்திரனுடைய யானை காட்டு யானையா பிறவி எடுத்து இங்கே பூலோகத்தில் அத்தனை தலங்களையும் வழிபட்டு கடைசியில பாண்டிய நாட்டு தலத்துல அங்க போய் அந்த இறைவனை வழிபாடு பண்ணும்போது தான் அவருக்கு அந்த சாப விமோச்சனம் நீங்கியதா திருவாளர் புராணத்துல வரும். அதுக்கு அடுத்தது இந்த துர்வாச முனிவர் ஒரு முறை, அந்த கதை தான் இப்ப சொல்றாரு. துர்வாச முனிவர் ஒரு முறை சிவனை பூஜித்து பிரசாதமாக பெற்ற மலரை இந்திரனிடம் கொடுத்தார். இந்திரன் அம்மலரை தன் வாகனமாக ஐராவதத்தின் தலை மீது வைக்க அந்த அம்மலர் கீழே போட்டு தன் காலால் மிதித்து அம்மலரை அவமரியாதை செய்தது. இதனால் கோபம் கொண்ட துர்வாச முனிவர் சாபம் பெற்ற ஐராவதம் சாப விமோச்சனம் பூமிக்கு வந்து பல இடங்களிலே சுற்றி திரிந்தது. பூலோகத்திலே பல தலங்களிலே சிவபூஜை செய்து அப்படி சிவபூஜை செய்த தலங்களில் எதிர்கொள்பாடி தலமும் ஒன்றாகும். இறைவனும் ஐராவணேஸ்வரர் என்ற பெயர் பெற்று ஐராவதம் உண்டாகிய தீர்த்தம் ஐராவத தீர்த்தம் என்ற பெயருடன் இங்கு உள்ளது. இந்த தலத்தினுடைய சிறப்பு நல்ல குணம் படைத்த மருமகன் அமையவும் அமைந்த மருமகன் திருந்தவும் பெண்ணின் தந்தை வழிபட வேண்டிய தலம். பெண்ணை பெற்றவங்க எல்லாம் இங்கதான் வந்து வழிபடணும். தலம் மேலை திருமணஞ்சேரி என்றும் எதிர்கொள்பாடி என்றும் இந்த தலம் வழங்கப்படுகிறது. இந்த தலத்திலே அருளும் ஐராவணேஸ்வரர் சிறந்த மருமகன் கிடைக்க அருள் செய்கிறார். பெண்ணை பெற்றோர்கள் மகளுக்கு வரன் பார்க்கும் முன்பு நல்ல மாப்பிள்ளை அமைய இங்கு மகளை அழைத்து வந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிந்து பூஜை செய்கின்றனர். மாப்பிள்ளை வீட்டாரும் மனக்கசப்பு உள்ளவர்களுக்கு இங்கு பூஜை நடத்துகின்றனர். மகளின் வாழ்க்கை நன்றாக அமைய பெற்றோர் வேண்டிய தலமும் இதுவாகும். இந்த தலம் ரொம்ப எளிமையான தலம். இந்த ஆலயம் 3 நிலை ராஜகோபுரத்துடன் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. கோபுர வாயிலை கடந்து உள்ளே சென்றால் வெளிப்பிரகாரத்திலே கொடிமரத்து விநாயகர் பலிபீடம் மற்றும் அதிகார நந்தி மண்டபம் உள்ளது. ஆகியவற்றை கருவறை முன்பு மண்டபம் வழியே உள்ளே நுழைந்தவுடன் மேற்கு நோக்கிய சன்னதியில் சதுர ஆவுடையார் மீது லிங்க உருவில் இறைவன் ஐராவதனர் தரிசனம் செய்கிறார். அம்பாள் மலர் குழல் நாயகி. இந்த மலர் குழல் நாயகி தெற்கு நோக்கி காட்சி தருகிறார். பரத்வாஜ முனிவர் இங்கு சிவனை வழிபட்டுள்ளார். இவர் வணங்கிய பரதலிங்கம் பிரகாரத்தில் இருக்கிறது. சுவாமி சக்திதி கோஷ்டத்திலே தாமரை பீடத்தின் மீது துர்க்கை காட்சி தருகிறார். கருவறை முன் மண்டபத்திலே விநாயகர், வள்ளி தேவியானை, சுப்பிரமணி, மகாலட்சுமி ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. வெளிப்பிரகாரத்திலே ஞான சரஸ்வதி, பைரவர், சனீஸ்வரர், துணை வந்த விநாயகர், சூரியன் ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. இந்த தலத்துல ஒரே ஒரு பதிகம், ரொம்ப எளிமையான பதிகம். சுந்தரர் பெருமான் மட்டும்தான் இங்க வந்து பாடினதான் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த பதிகம் ஏற்கனவே பாடின அந்த பதிகம் ராகம்தான் மாயாமாளவ கௌள ராகம்.
சுந்தரருடைய பங்கு என்ன இந்த இதுல?
எது?
இந்த சுந்தரனுடைய பங்கு என்ன? அந்த பாடல் பாடுறதுடைய நோக்கம்
அதான் இந்த தலத்தினுடைய சிறப்பை பாடி பதிவு செய்கிறார். இந்த பெருமானுடைய சிறப்பை பதிகத்துல பாடி வழிபாடு பண்றதுக்கு வந்திருக்கு. அதுதான் எதிர்கொள் பாடி. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் சோதனை தான், எதுவும் இல்லை. திருச்சிற்றம்பலம் இருக்கா? எனக்கு அந்த புக்கு யாராவது ஒரு பச்சை கலர் புக்கு.